பூக்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலே எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பூக்கள் பிடிக்காத பெண்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ பூக்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே பூக்கள் வச்சுருப்போம். அப்படிதான் நம்ம வீட்டில் வச்சிருக்கிற ஒரு பூ வந்து எவ்வளோ மகத்துவமானது, எவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைந்தது என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூவிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து நம்ம நாட்டோட பூவே இல்லை, இது மலேசியாவின் தேசிய மலர். ஆனால் நம்ம நாட்டில், நம்ம வீட்டில், நம்ம தெருவில் நம்ம பார்க்காத இடமே இல்லை. அப்படி ஒரு பூவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பூவில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் நாம விரிவாகவும் விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னென்ன சத்துக்கள், என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அந்த பூவில் நிறைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான வியாதிகள்லாம் அந்த பூக்களால் சரி பண்ண முடியும், ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் தீர்க்க முடியாத வியாதிகளை கூட அந்த சின்ன ஒரு பூவால் தீர்க்க முடியும். அந்த பூவை பற்றினதான் பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போகிற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் பயன்பெறவும் முடியும். வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வாங்க. நாம் இப்போ போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுட்டு இருப்பீங்க நான் எந்த பூவை பற்றி பேச போகிறேன்னு சொல்லிட்டு. செம்பருத்தி பூங்க. செம்பருத்தி பூ இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை இது மாதிரி விஷயங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. இது பல்வேறு மருத்துவ குணங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பூக்கு வந்து இருக்கு. இந்த பூக்கு மட்டும் இல்லை, இந்த பூவில் இருக்கிற இலை கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கு. இது பல்வேறு வியாதிகளுக்கு வந்து இது பயன்படுது. அதில் முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுங்க. நம்ம மனித உடம்புலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஹார்ட்டு. இது வந்து செயல்படலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பல பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஹார்ட்ல நிறைய பிரச்சனைகள் வருது. அப்படி ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஹார்ட்ல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் ஆகும்போது பிளட்ல அந்த அடைப்புகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நவீன காலத்துல ஆன்ஜியோ அப்படின்ற ட்ரீட்மெண்ட்லாம் கூட பண்றாங்க. இந்த வியாதிக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்றா இருக்கு. இது வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம காலையில வெறும் வயிற்றுல இதோட மொட்டுக்களை, சில மொட்டுகளை வந்து நீங்க வெறும் வயிற்றுலேயே சாப்பிடலாங்க. டைரக்டாவே சாப்பிடலாம். சுத்தமா வாஷ் பண்ணிட்டு நார்மலாவே நீங்க சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும். ஹார்ட்ல இருக்கிற அடைப்புகளை வந்து இந்த பூ வந்து முழுக்கவே வந்து நீக்கிடுதுங்க. இதனால நீங்க பண்ண வேண்டிய அந்த பெரிய செலவை வந்து இது குறைக்க வாய்ப்பு இருக்கு. இது எல்லாருக்குமே நடக்குமான்னு சாத்தியம் இல்லை. ஆனா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஹார்ட்ல இருக்கிற கொழுப்புகளை வந்து அந்த பிளட்ல இருக்கிற கொழுப்பு சத்துக்களை வந்து இது அடைப்புகளை வந்து நீக்கிடுது. முழுசா வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியா நம்ம உடம்புல இருக்கிறதுக்கும் இதனால ஏற்படுற பிளட் ப்ரெஷர், இந்த பிளட் ப்ரெஷரை வந்து பாத்தீங்கன்னா இது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எவ்வளோ குறைக்குது. ஏன்னா இதுல இருக்கிற சத்துக்கள் வந்து விட்டமின் சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு சத்தா இருக்கு. அதனால ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு அந்த நிலைக்கே நம்ம போகாம நம்மளோட ரத்த ஓட்டத்தை சீரா வச்சுக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. கண்டிப்பா நம்ம இதை பயன்படுத்தலாம். நான் ஒரு ஆர்டிக்கலை படிக்கும் போது பாத்தீங்கன்னா அதில் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன விஷயம், கண்டிப்பா மறக்காம நீ இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை ஹார்ட்ல இருக்கிற சின்ன சின்ன அடைப்புகளை வந்து இந்த பூ சரி பண்ணக்கூடிய அளவுல இருக்கு. இதை டாக்டரோட ஆலோசனைப்படி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாவே நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன விஷயம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சொன்ன உடனே புரிஞ்சுக்குவீங்க. அல்சருங்க, வயிற்று புண். வயிற்றுல வந்து சரியா நம்ம உணவு எடுத்துக்காம போறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புண்கள் ஏற்பட்டு அதனால வந்து பெரிய விளைவுகள் ஏற்படுது. அதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருப்போம். ஆனா இந்த செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றுல நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட அல்சர் புண்ணுங்க, முக்கியமான பிரச்சனைங்க இது. நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து வயிற்றுல புண்ணாயிடுச்சு புண்ணாயிடுச்சு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்போம், எவ்வளோ செலவு பண்ணுவோம். ஆனா ரொம்ப நார்மலாவே உங்க வீட்லயோ இல்லை தோட்டத்திலயோ உங்க பக்கத்து வீட்டுல கூட இருக்கும். நீங்க காலையில எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு சும்மா வெறுமனே உங்க வயிற்றுல ஒரு ரெண்டு பூவை கிள்ளி போட்டு மென்று சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய அல்சர் புண்ணை இந்த பூ வந்து சரி பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மன அழுத்தங்க, டிப்ரெஷன். எல்லாருமே வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவும் சரி, வேலைக்கு போகிறோம் சரி, எல்லாருமே மன அழுத்தத்தால பாதிக்கப்படுறோம். ஏன்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும். அந்த தேவை நிமித்தமா என்ன ஆகுது, நமக்கு மன அழுத்தம் வந்து வந்துடுது. இந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கிறது சில பேருக்கு பிரச்சனை, நம்ம பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது சில பேருக்கு பிரச்சனை. இது மாதிரி குடும்ப ரீதியாக நார்மலாக நான் ஒவ்வொன்றா சொன்னால் அதிகமாயிடும். ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், நம்மளுடைய டிப்ரெஷன் வந்து அதிகமாயிடும். டிப்ரெஷனாலேயே நிறைய பேருக்கு வந்து உடம்புக்குள்ள தேவையில்லாத வேலைகள்லாம் வரும். ஸோ இந்த பூவை நம்ம வாழ்க்கையில நம்மளோட ஃபுட் ஐட்டம்ஸை இதை பயன்படுத்தும் போது நம்மளுடைய மன அழுத்தத்தை இந்த பூ வந்து முற்றிலுமா நீக்கிடுது. நாம லேசா வெகுவான ஒரு மனநிலைக்கு போக இந்த பூ வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு இந்த துறையில இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் இல்லாமலே இருக்க முடியாது. அது முக்கியமான பிரச்சனையா இருக்கு. நம்ம நாட்டிலையும் சரி நம்ம வீட்லயும் சரி கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா குழந்தையின்மைங்க. எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, அத்தனை வருஷம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஒன்றும் குழந்தை பிறக்கல அப்படின்னு ஒரு காமனா ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம நிறைய ஹாஸ்பிட்டல் போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் போகிறது தப்பு இல்லை, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க, அதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா முதலாவது பெண்களுடைய கர்ப்பப்பை பிரச்சனையில வந்து எந்த பிரச்சனையாச்சும் இருக்கட்டும்ங்க, நார்மலா நம்ம இந்த பூவை எடுத்துக்கும் போது நமக்கு கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை இது சரி பண்ணுது. அதிக மாதவிடாய் பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, அதை கூட பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ வந்து அற்புதமான மூலிகைங்க. இதை பயன்படுத்தினால கண்டிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா இப்படி விதமான அபூர்வமான விஷயம் செய்து, அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையை இது சரி பண்ணக்கூடிய அளவுல இருக்கு. இதனால கர்ப்பப்பை சுத்தமானாலே நம்மளுக்கு குழந்தையின்மை அந்த பிரச்சனையும் இது மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை இது சால்வ் பண்ணுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரத்த சோகை, அதாவது முக்கால்வாசி பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து பிளட்டோட அளவு நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கணும். பிளட்டோட அளவு நம்ம உடம்புல கரெக்டா இருந்தாலே நம்மளுடைய பாதி பிரச்சனை வந்து சால்வுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய தேவையே இருக்காது. நம்மளோட ரத்த ஓட்டமும் ரத்தத்தோட அளவும் கண்டிப்பா வந்து கரெக்டா இருக்கணும். இப்படி கரெக்டா இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும். அப்படி ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களா, நீங்க அதுக்காக ஹாஸ்பிட்டல் போறீங்க, ட்ரீட்மெண்ட் தெரியும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற இந்த ஒரு சின்ன பூவை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ரத்த சோகை அப்படின்ற இந்த வியாதியை கூட சரி பண்ணக்கூடிய அளவுல இந்த செம்பருத்தி பூவுக்கு அபரிவிதமான சத்துக்களும் மிகப்பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம் நம்ம சொல்லலாம் இந்த பூவை. ரத்தத்தோட அளவை, ரத்தத்துல இருக்கும் ஹீமோகுளோபின் அளவை கூட இது கூட்டுது. இதனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. ஸோ எந்த விதமான நோயை வந்து நம்மளை அண்டாம பார்த்துக்கும். ஸோ குழந்தைங்க கூட சாப்பிடலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சாதாரண விஷயம் தான். இதை நீங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி கூட பண்ணலாம். கண்டிப்பா பாத்தீங்கன்னா இது ரத்த சோகை அப்படின்ற ஒரு வியாதியை கூட இந்த பூ வந்து சரி பண்ணுதுங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த வெயிலுக்கு நம்மளுடைய வெயில்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கோம், நம்ம எல்லாம் ஹீட் ஆயிடுவோம், ரொம்ப டென்ஷன் தான். ஸோ இந்த வெயிலுக்கும் இந்த பூ வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க குளிர்ச்சியான ஒரு ஐட்டம். ஸோ இந்த பூவை நம்மளுடைய உணவுலையோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடல் சூட்டை வந்து இந்த பூ வந்து தணிச்சிடுதுங்க. நம்ம உடம்பு ஹீட் ஆகிடும் சொல்லுவீங்களா, யூரின் வர எரிச்சலை கூட இந்த பூ சரி பண்ணக்கூடிய அளவுல இதுல அபரிவிதமான மகத்துவமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இதான் ரொம்ப ரொம்ப நீங்க முக்கியமா நோட் பண்ணணும். நமக்கு வந்து இந்த வெய்ய காலத்துல பாத்தீங்கன்னா யூரின் போனா எரிச்சலா இருக்கும். ஸோ சிறுநீரக அந்த பாதை வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும். இப்படி இருக்கிற பிரச்சனையை இந்த செம்பருத்தி பூ சரி பண்ணக்கூடிய அளவுல இருக்குங்க. இதை நம்ம ஜூஸா சாப்பிடும்போது நமக்கு நம்ம உடம்புல அது டிராவல் பண்ணும்போது அந்த கிட்னில இருக்கிற பிரச்சனைகளை, அதாவது நோய் தொற்றுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி விஷயத்தெல்லாம் கூட இது சரி பண்ணிடுது. நமக்கு முழுக்க முழுக்க யூரின் வந்து நார்மலா போகிறதுக்கு ஒரு எரிச்சல் இல்லாம ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு நான் இந்த பூ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம கூட வீடியோ போட்டிருப்போம் முடி உதிர்தலை பற்றி, அதுக்கு என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன். நீங்க போய் பாருங்க நம்ம சேனல்ல. கண்டிப்பா அதுல உங்களுக்கு வந்து பயனுள்ளதான தகவல்கள் நிறைய இருக்கு, நீங்க பயன்படுத்தலாம். அப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவும் முடி உதிர்வு அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வா இருக்கு. இது 100% பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில நாம முடியை வந்து செழிப்பா வளர்க்கறதுக்கும், இல்லை முடி கொட்டுது, அப்புறம் இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பொடுகு தொல்லை, இது மாதிரி விஷயம், பேன் தொல்லை, இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இது வந்து முடி உதிர்வு பிரச்சனைக்கு வந்து ரொம்ப தீர்வா இருக்கு. இந்த இலைகளுக்கு இந்த பூவை சரி விகிதத்துல எடுத்து நீங்க பயன்படுத்தும் போது ஷாம்பு மாதிரி அரைச்சோ இல்லை மிக்சியில போட்டு அரைச்சோ நீங்க உங்க கூந்தலுக்கு பயன்படுத்தி அதுக்கப்புறம் நீங்க வாஷ் பண்ணும்போது இது வந்து முடி உதிர்வு அந்த பிரச்சனை வந்து ஒரு தீர்வா இருக்கு. இதை தேங்காய் எண்ணெயில, நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெயில கூட 2-3 பூவை போட்டு நீங்க ஊற வச்சு அது மூலியமா பயன்படுத்தும் போதும் பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. இந்த எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா இது தீர்க்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு முக்கியமான மூலிகையா இருக்கு. இந்த பூவை பத்தி நீங்க மேலும் தகவலாம் தெரிஞ்சுன்னா உங்களோட டாக்டரோட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நீங்க வேறு மாதிரியான விஷயத்துக்காக டேப்லெட் எடுக்கிறவங்களா இருப்பீங்க, மருத்துவ குணங்களை சார்ந்து இருப்பீங்க. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த பூவை நீங்க உட்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு இயற்கையான பொருள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள், எந்த ஒரு கெமிக்கலோ ரியாக்ஷனோ இதெல்லாம் இல்லாம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பொருள் தாங்க. இதனுடைய ஃபுல் தகவலை நீங்க தெரிஞ்சு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சொன்ன எல்லா விஷயத்திலையும் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்க பயன்படுத்தல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனா கண்டிப்பா உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா இது பயனுள்ளதா இருக்கும் உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் மற்றபடி இருக்கிற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இது ரொம்ப பயனுள்ளதான விஷயம் தான்.
இது மாதிரியான அற்புதமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நாங்கள் டெய்லியும் போடுற இந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள நம்ம வீடியோ வந்து நம்ம பதிவேற்றம் பண்ணிடுவோம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் இருக்கிற இந்த எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பண்ணுற இந்த அற்புதமான செயலை பற்றி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, இதில் இருக்கிற நல்ல விஷயத்தை பற்றி புரிஞ்சுப்பாங்க, அவங்க வாழ்க்கைக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.